Hi friends, welcomes to Pavi's Pantry. Evening tea time ஸ்நாக்ஸ்ன்னு பார்த்தா பஜ்ஜி, போண்டா, வடை நார்மலாக இருக்கிறது இல்லாமல் இந்த மாதிரி ஒரு கிறிஸ்பியான மொறுமொறுப்பான ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. நீங்கள் சுட்டு இந்த பக்கம் தட்டில் போட போட தட்டு காலி ஆகிட்டே இருக்குங்க. எங்கடா சுட்டதை காணோம் அப்படின்ற அளவுக்கான ஒரு செமையான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எப்படி சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் வச்சு செய்கிறதுன்னு இன்னைக்கு பார்ப்போம். இப்போது நான் உருளைக்கிழங்கு வந்து நாலு எடுத்து வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்கும். இதெல்லாத்தையும் தோல் சீவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணிப்போம். இப்போ ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு இதில் கட் பண்ணி போடணுங்க. நீங்கள் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் கட் பண்ணி போடுற அந்த மாதிரி க்யூப்ஸாக வேணாலும் க்யூப்ஸாகவும் பண்ணிக்கலாம். இப்போது இதை ஒரு உருளைக்கிழங்கு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இதை முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ கொஞ்சம் திக்காக போடுறீங்களோ அப்போ தான் இது வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு மினிமம் இந்த அளவுக்கு ஒரு திக்னஸ் இருந்தால் தாங்க இது வந்து இது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப பொடியாக கட் பண்ணக்கூடாது இதுக்கு. இப்போது எடுத்து வச்சிருக்க எல்லா உருளைக்கிழங்கையும் இந்த மாதிரி இதில் கட் பண்ணிக்கலாம். நம்ம எல்லா உருளைக்கிழங்கையும் கட் பண்ணியாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஏன்னா உருளைக்கிழங்குல அந்த ஸ்டார்ச் இருக்கும் இல்லைங்களா, அது வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து பாயில் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இப்போது உருளைக்கிழங்கு வேக வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் நான் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். கொஞ்சம் தண்ணி நல்லா சலசலன்னு கொதிக்கட்டும். கொதிச்சதும் நம்ம வந்து உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ கட் பண்ணியிருக்க உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். இப்போ உருளைக்கிழங்குல கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும் சாப்பிட்றப்போ. உருளைக்கிழங்கு ஃபுல்லாக குக் ஆகக்கூடாதுங்க. இந்த அளவு குக் ஆனால் போதும். ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் குக் ஆனால் போதும். மிச்சம் வந்து ஆயிலில் நம்ம குக் பண்ணுவோம். ஸோ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா லைட்டாக உள்ளே ப்ரெஸ் ஆகும், ஆனால் வந்து ஃபுல்லாக வெந்திருக்காது. இந்த ஸ்டேஜில் உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே நம்ம ட்ரெயின் பண்ணிடணும். அதை எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் கூட அதில் தண்ணியே இருக்கக்கூடாதுங்க. ஒரு பவுலில் மெலிசாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், நான் கிட்டத்தட்ட ஒரு நானூறு கிராம் உருளைக்கிழங்கு எவ்வளவோ அதுக்கான வெங்காயம் தான் நான் எடுத்திருக்கேன். வெங்காயத்தை நல்லா மெலிசாக நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கூட கொஞ்சமாக சில்லியும் சில்லி ஃப்ளேக்ஸும் அதை கூட வந்து பூண்டு சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அப்போ தான் டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் ஓமம். இது ரெண்டும் சேர்த்து நீங்கள் செய்ய சமைக்கும் போது ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஓமத்தை அப்படியே போடாமல் ரெண்டுத்தையும் நல்லா இந்த மாதிரி நுணுக்கி விட்டு போட்டிங்க அப்படின்னா செமையாக இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ இப்போ இதை இதில் சேர்த்துடலாம்.
இப்போ இதுக்கு முக்கால் கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். கால் கப்போட கொஞ்சம் ஜாஸ்தியாக அரிசி மாவு. நீங்கள் அரிசி மாவு நான் வந்து வீட்டில் அரைச்ச அந்த அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். இல்லை உங்கள் கடை மாவு இடியாப்ப மாவு எது இருக்கோ அதே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வந்து பிசையணும். தண்ணி எதுவும் ஃபஸ்ட்டு சேர்த்துறாதீங்க. வெங்காயத்தை நல்லா அழுத்தம் விட்டு பிசைஞ்சிங்க அப்படின்னா அந்த வெங்காயத்துலேருந்து தண்ணி விடும் இல்லைங்களா, அதே ஃபஸ்ட்டு நல்லா இதாகட்டும். அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை நல்லா உதுத்து விடுங்க. இப்படி பக்கோடா உதுத்து விடுவோம் இல்லைங்களா, கிட்டத்தட்ட அந்த அளவுக்கு உதுத்து விடணும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துலாம். நம்ம ஆல்ரெடி உருளைக்கிழங்கு உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். அதனால் பார்த்துட்டு அளவாக சேர்த்துக்கோங்க. இது நல்லா கிளறிடுவோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இதுக்கு வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இப்படி எடுத்து உருண்டை பிடிச்சிங்கன்னா அது பிடிக்கிற மாதிரி இருக்கணும். அப்புறம் இப்படி உதுத்து விட்டால் உதுத்துடணும். ஏன்னா இந்த அளவுக்கு நல்லா அந்த வெங்காயத்திற்கு ஈரம் இறங்குனாதான் நம்ம வந்து பிசையறதுக்கு தண்ணி ஊற்றி எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டோம். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட அந்த பஜ்ஜி மாவு பதத்துக்கிட்ட இருக்கணுங்க. நல்லா இந்த மாதிரி இருக்கணும். ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் திக்காக இருக்கக்கூடாதுங்க. நீங்கள் எடுத்து இப்படி கையில் வந்து விட்டால் இந்த அளவுக்கு இருக்கிற அளவுக்கு இருந்தால் போதும் கன்சிஸ்டன்சி. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற பச்சை மிளகாவை ஆட் பண்ணுறேன். அது கூடவே பொடியாக நறுக்கி வச்சுருந்தா கொத்தமல்லி. மிளகா ஏன் ஃபஸ்ட்டே நம்ம ஆட் பண்ணலன்னா, மிளகா ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சோம் அப்படின்னா அதுலேருந்து காரம் இறங்கிருச்சுன்னா ரொம்ப காரம் ஜாஸ்தியாக தெரியிற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ வந்து எண்ணெயில் பொரியும் போது ஒரு மாதிரி ஷேப்லாம் நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜில் கடைசியாக நீங்கள் போட்டிங்கன்னா நிஜமாகவே சூப்பராக இருக்கும். காரமும் ரொம்பவும் இருக்காது. அங்கங்கே கடித்து சாப்பிட்றப்போ ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது வேக வச்சோம் இல்லைங்களா, அந்த உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா இந்த மாதிரி எல்லா பக்கமும் படுற மாதிரி கோட் பண்ணி விட்டு இப்போ இதை அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சிடலாங்க. இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, போட்டுடலாம். இதுக்கு எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணுங்க. அப்போ தான் வந்து பொரிச்சா வந்து ஒன்றா வரும். இல்லை அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து பிரிஞ்சு வந்துடும். இல்லைன்னா உருளைக்கிழங்கு வந்து நிறைய எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். இது ஒன்றா மொத்தமாக போட்டு நிறைய சேர்த்துடாதீங்க. ஒரு நாலு நாளாக பொரிச்சு எடுங்க. ஏன்னா அப்போ வந்து இடம் ரொம்ப பத்தாது. போட்டுட்டிங்கன்னா உள்ள உருளைக்கிழங்கு வேகாமல் போயிடும். நான் வந்து சின்ன கடாய் வச்சுருக்கேன், அதனால் நான் வந்து நாலு தான் போட்டிருக்கேன். நீங்கள் பெரிய கடாய்னா உங்கள் கடாயோட கெப்பாசிட்டி எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். வேறு ஒரு ஸ்டிக் வச்சு நல்லா ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌன் ஆகுற அளவுக்கு நல்லா பொரிச்சுக்கலாங்க.
வேகும் போதே வாசனை சும்மா கம கமன்னு இருக்குது. அந்த ஓமத்தோட ஃப்ளேவர், சீரகம் எல்லாமே. அது பூண்டை வந்து நம்ம தட்டி போடாமல் சில்லி ஃப்ளேக்ஸோட சேர்த்து போடும்போது இன்னொரு சூப்பரான ஒரு ஃப்ளேவரும் இருக்கும் அதுக்கு. நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இந்த அளவுக்கு பொரிஞ்சா போதும். ரொம்ப விட்டுட்டிங்கன்னா ரொம்ப ஹார்ட் ஆகிடும் அப்புறமா. ஸோ இப்போ இதை எடுத்து போட்டுடலாம். இதே மாதிரி எல்லா உருளைக்கிழங்கும் பொரிச்சு எடுத்துக்கலாங்க. செம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்மளுடைய உருளைக்கிழங்கு வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. செம சாஃப்டாக இருக்குங்க. அப்படியே உடைக்கும் போது உருளைக்கிழங்கு அந்த மசாலாலாம் செமையாக இருக்குது. நான் இன்றைக்கி வந்து கெச்சப்போடு தான் சாப்பிட்றேன். நிஜமாக அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு செமையாக இருக்குது. நீங்கள் அதை சுடும் போதே அப்படியே வீடு மட்டும் இல்லைங்க, தெருவே மணமணக்கிற அளவுக்கான ஒரு செம அமேசிங்கான ஒரு ஃப்ளேவர் தான். சான்ஸே கிடையாது. எப்போ இந்த டீ கடையில் இருக்க பஜ்ஜி போண்டா இல்லாமல் இந்த மாதிரி ஒரு ரெசிபி செய்யுங்க, செமையாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு.